தீராத நோயெல்லாம் நீங்கி மருத்துவச்சியாக வந்து நம்மளுடைய நோய்களை நீக்கி நம்மளை காப்பாற்றும் தாய்தான் அன்னை பத்திரகாளியம்மன் திருக்கோயில் ஆலயம். வைத்தியரால் கைவிடப்பட்ட எத்தனையோ நோயாளிகளை அன்னை காப்பாற்றிருக்கின்றார்கள். இந்த யாகத்தில் இருக்கின்ற ரட்சை சொல்லக்கூடிய மையை வாங்கி நம்முடைய நெத்தியிலும் உச்சத்தில் தடை கொண்டீரானால் எந்த ஒரு நோயும் நம்மளை அண்டாது. இந்த யாகத்தினுடைய சாம்பலை வாங்கி 48 நாள் சாப்பிட்டு வந்தோமானால் நம்ம உடம்பில் இருக்கின்ற எந்த நோயாக இருந்தாலும் அது அன்னையிடம் அகற்றப்படும். இந்த யாகமானது அக்னியில் அன்னை எழுந்தருளி நம்முடைய குறையெல்லாம் அன்னை கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கின்ற குழந்தைகள் செல்வங்கள் அனைவருடைய துன்பங்களையும் அன்னை வாங்கி கொண்டு இன்பத்தை வாழி வழங்கும் தெய்வதான் அன்னை பத்திரகாளியம்மன் திருக்கோயில் ஆலயம். நம் ஆலயத்தில் அன்னையிடம் மன்றாடி நீங்கள் என்ன கேட்டீர் நியாயமான கோரிக்கையாக இருந்தால் அது நிறைவேற்றப்படும். உங்களுடைய கோர்ட்டு பிரச்சனை நியாயமாக இருந்தால் அதனை தீர்த்துப்பார்கள் நீதிபதியாக இருந்து. வியாபார குணத்தில் நஷ்டம் இருந்தால் நியாயமான கோரிக்கையாக இருந்தால் நிறைவேற்றுவார், வியாபாரம் அபிவிருத்தியாகும். இதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நாம் உட்கார்ந்திருக்கின்ற மண்டபத்தின் மேலே பார்த்தீங்கன்னா 12 ராசி கட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். ஜாதகத்தில் இருக்கின்ற குறையிலெல்லாம் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அன்னை நமக்கு கூறிய அறிவுரைப்படி இந்த மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஜாதகத்தின் மையப்பகுதியில்தான் யாகவேலி அமைக்கப்பட்டு கிழக்கு முகமாக விஸ்வ சொல்லக்கூடிய கல்கத்தா காளி எழுந்தருளி நம்முடைய லோகத்தை ரட்சித்து திண்டுக்கல் மாநகரை காத்தருளி எல்லோருக்கும் சகல செல்வங்களும் தந்தருளி கொண்டிருக்கின்றார்கள். இந்த யாகமானது திண்டுக்கல் மாநகரில் எத்தனையோ ஆலயங்கள் எடுத்து நடத்தப்பட்டது. அது நடைமுறைக்கு அன்னை இடம் கொடுக்கவில்லை. நம் திருக்கோயில் ஆலயத்தை மட்டும் இந்த யாகம் நடப்பதற்கு அன்னை நமக்கெல்லாம் அருள்வாழ்த்திருக்கின்றார்கள். இந்த யாகம் நடக்கின்ற இடத்தில் முன்னொரு காலங்களில் மயானமாக இருந்த இடத்தில்தான் இந்த யாகம் நடந்து கொண்டிருக்கின்றது. போர்க்களங்களில் வீரர்கள் இல்லாத இடங்களில் மயானத்தில் போர்க்களங்களுடைய அவருடைய உயிரை விட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் இந்த யாகம் நடைபெறுகின்றது. அரசரெல்லாம் போருக்கு செல்லும் பொழுது மகா பிரித்திங்கரா வராய் சொல்லக்கூடிய இரண்டு தெய்வங்களை வணங்கிவிட்டு தான் போருக்கு செல்வார்களாம். அந்த போர் நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த காரியம் ஜெயிக்கும். அதேபோல் நம்முடைய கோரிக்கைகள், நீங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நியாயமான கோரிக்கை தான் அன்னை தீர்த்து வைப்பார்கள். கல்யாணம் நடக்காத பெண் ஆண்களுக்கு செவ்வாய் தோஷம் சொல்லக்கூடிய செவ்வாய் அகற்றுவதற்காக செவ்வாய்க்கிழமை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை நீங்கள் கொண்டு வருகின்ற பொருட்களால் அம்மைக்கு அபிஷேகம் செய்து மனம் குளிரச் செய்து அன்னையை மன்றாடி கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12:35 மணி வரை நீங்கள் அன்போடு வாங்கி தருகின்ற எல்லா பொருட்களையும் அன்னையிடம் சேர்க்கப்பட்டு நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து வருகின்றீர்களோ அந்த காரியம் கைவிட வேண்டும் என்று அம்மனிடம் சேர்க்கப்படுகின்றது. அதேபோல் ராகு தோஷம், கால சர்ப்ப தோஷம், கழுத்து சொல்லக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தியாக வேண்டும் என்று ஞாயிற்றுக்கிழமை 4:30 மணி முதல் 6 மணி வரை அன்னைக்கு அவசியம் நடைபெறுகின்றது. வெள்ளிக்கிழமையில் அவசியம் செய்தீரானால் உங்களுடைய வியாபாரம் அபிவிருத்தியாகும். மாங்கல்ய பாக்கியம் சிறு சிறப்பாக அன்னையின் திருவருளால் நமக்கு நிலைத்து நிற்கும். அதேபோல் நம் ஆலயத்தில் அன்னையின் சிந்தனையோடு அன்னையை நாடி வந்து அமர்ந்து உங்களுடைய கோரிக்கையெல்லாம் அன்னையிடம் கூறி உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை மனதில் பிரார்த்தித்து கொண்டு முன் ஜென்மம் பாவம் சொல்லக்கூடிய புதற்கத்துவ நிவர்த்தி ஆவதற்கும் முன்னோர் சாபத்தை விடுவதற்கும் இந்த ஆலயம் ஒரு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த யாகத்தில் பயன்பெற்ற மக்கள் ஏராளம், இன்னும் பயன்பெறக்கூடிய மக்கள் ஏராளமாக இருக்கின்ற காத்து கொண்டிருக்கிறார்கள். நம் அன்னையினிடம் உங்கள் கோரிக்கைகளை வைத்து 18 வாரம் அல்லது 8 வாரம் அல்லது 3 வாரம் சொல்லக்கூடிய நீங்கள் பிறந்த தினத்தில் கிழமையில் விளக்கேற்றி வந்தீரானால் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நம் ஜனனமான கிழமையில் தீபமேற்றி அன்னை வழிபட்டீரானால் கண்டிப்பாக அதற்கு பலன் உண்டு. இப்போ நடந்த சனிப்பயிற்சி மூலமாக லோகத்திற்கும் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கின்ற கட்ட பிரகாரம் ஜாதகத்தில் இருக்கின்ற கோளாறுகளுக்கும் இந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஏற்றுச்சொல் கூறுகின்றது. நம் எந்த தினத்தில் எந்த கிழமையில் ஜனனம் எடுத்தோமோ அந்த கிழமையில் பத்ரகாளியம்மன் திருக்கோயில் ஆலயத்திலோ அல்லது மாரியம்மன் அல்லது மகாகண திருக்கோயில் ஆலயத்திலோ 3 தீபம் ஏற்றி வந்தோமானால் ஜாதக ரீதியாக இருக்கின்ற கோளாறெல்லாம் நிவர்த்தியாகும் என்பது இந்த வருடத்தின் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது அன்னையின் திருவருளால். இங்கே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுமே அன்னையினுடைய சிந்தனையில் சேர்க்கப்பட்டு நீங்கள் வந்து அமர்ந்து அமைதி காத்து உங்களை கோரிக்கையை மனதை பிரார்த்தித்து கொண்டு நம்முடைய ஏவல் பில்லி சூனியம் சொல்லக்கூடிய கெட்ட சக்திகளை அகற்றிவிட்டு நல்ல சக்திகளை நம்மிடம் அன்னை அர்ப்பணம் செய்து நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் சொல்லக்கூடிய 16 சங்கள் பெற்று வாழ்வதற்கு அன்னை நமக்கெல்லாம் வலுவேற்றிருக்கிறார்கள். இந்த யாகம் ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை இந்த யாகம் அன்னையின் இறையருளால் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மண்டகம் எழுப்புவதற்காக இந்த யாகுண்டத்தை வேறு இடத்தில் அமைக்கப்பட்டு அந்த யாகத்தை நாங்கள் நெய்யே எண்ணெய் விடலை, தண்ணியால் யாகம் பண்ணோம். மக்களெல்லாம் பார்த்த உண்மை. நம் திருக்கோயில் ஆலயத்தில் அன்னையின் இறையருளால் இந்த யாகம் முதல் நடந்த இடம் இந்த இடம், இரண்டாவது நடந்த இடம் அக்னிமூலை, மூன்றாவது நடந்த இடம் என்கோண இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அக்னிமூலை நடக்கும் பொழுது யாகத்தில் அன்னை ஜோதியாக எழுந்தருளி தீர்த்தத்தின் மூலமாக, கோட்டை தீர்த்தத்தின் மூலமாக அன்னைக்கு யாகம் செய்யப்பட்டது. அந்த யாகத்தில் ஒரு வருடமாக நாங்கள் எண்ணெயோ நெய்யோ எதுவும் விடலை. கோட்டை தீர்த்தத்தால் யாகம் செய்யப்பட்டு எல்லோரும் பார்த்த உண்மை இது. அதேபோல் நம் ஆலயத்தில் நடக்கிற நிகழ்வுகள் அனைத்துமே நாங்களோ நீங்களோ எடுக்கிற முடிவு அல்ல. அன்னை பத்ரான் திருவருளால் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளுமே அன்னையின் சிந்தனையோடு அன்னை கூறுகின்ற கருத்துக்களோடு தான் நடந்து கொண்டிருக்கின்றது. மிளகாவத்தில் போடும் பொழுது நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து வந்தீர்களோ அந்த காரியத்தை மனதை நினைத்து கொண்டு எத்தனை தெய்வம் இருந்தாலும் குலதெய்வம் முன் வந்து நிற்க வேண்டும். உங்களை குலதெய்வத்தை மனதில் பிரார்த்தித்து கொண்டு அன்னை பத்ராமி இஷ்ட தெய்வம் அவரை மனத்தில் கொண்டேனால் கண்டிப்பாக அந்த காரியம் ஜெயமாகும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கலாம். படிக்கிற கல்வி ஞானத்தில் சிந்தனையில் நன்றாக இருந்து கல்வியில் மேலும் மேலும் பயின்று நல்ல மதிப்பெண் பெறலாம். இதெல்லாம் அன்னையினுடைய கோரிக்கைகளால் நிறைவேற்றப்பட்டு நம் அன்னையின் பெருமை சொல்லிக்கொண்டே போகலாம். அன்னையினுடைய கருத்துக்கள் அனைத்தும் இங்கே இருக்கின்ற மக்கள் நிறைய பேர் உணர்ந்திருக்கின்றார்கள். நம்ம அன்னையிடம் இந்த மாதத்தில் பூஜிக்கப்பட்ட கலசங்கள் சுமக்க பாக்கியம் பெற்றவர்கள் பயந்த 10 நபர்கள் வர இயலா காரணத்தினால் 10 கலசங்கள் இருக்கின்றது. அதை தலை சுமந்து கோயிலை வள வர பாக்கியம் பெற்ற ஆன்மீக மைய நண்பர்கள் அந்த கலசத்துக்கு டோக்கனை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை அன்பு கட்டுப்படுகின்றோம். வாங்கலே பாக்கியம் நீடிக்க வேண்டும், குலத செல்வம் பெருக வேண்டும், சகல நிவர்த்தியாக வேண்டும். வஸ்திரதானம் சொல்லக்கூடிய வஸ்திராவதி இப்போ நடைபெறுகின்றது. வஸ்திராவதி முடிந்தவுடன் அன்னைக்கு பிடித்தமான நிர்மலாவும் சொல்லக்கூடிய மிளகாவத்தையாக நம் இல்லங்களில் 2 மிளகாவத்தை வளர்த்தோமானால் என்ன கமரு கமரும். இங்கே அண்டா மூலமாக மிளகாத்து கொட்டிட்டு இருக்கிறோம், ஒரு கமரில் வராது. அந்த கமரில் தான் நம்மளுடைய துன்பங்கள், அந்த கமரில் தான் நம்மளுடைய திருஷ்டிகள் அனைத்தும் அன்னை ஜோதிமமாக வாங்கி கொண்டு நம்மை காத்து ரட்சித்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற தை மாதம் அன்னைக்கு காலையில் 10-12 மணிக்குள்ளாக சிறப்பு யாகம் செய்யப்பட்டு கிழக்கு முகமாக அமர்ந்திருக்கின்ற அன்னைக்கு உச்சி காலத்தில் சிறப்பு பூஜை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் மாலையில் வழக்கம் போல் மகா பிரத்யராகம் நடைபெறும். தை அமாவாசையில் அந்த பூஜை கலந்து கொண்டோமானால் நம்முடைய புதற்கள் தூச நிவர்த்தியாகும். முன்னோர் சாபம் சொல்லக்கூடிய திருஷ்டிகள் அனைத்தும் அகற்றப்படும். கல்கத்தா காலையிடம் அன்று தினம் மட்டும்தான் அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு நிலமாலை சாத்தி அன்னைக்கு சிறப்பு நடைபெறும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் இந்த பூஜை கலந்து கொண்டு ஊர் சேமத்திற்கும் லோக சேமத்திற்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் பயனாக விட்டு வாழ வேண்டும் பிரார்த்தித்து கொண்டு அன்னையின் திருவடி தொட்டு வணங்கி இங்கே வந்திருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் அவர் நினைத்த காரியெல்லாம் கைகூட வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இப்போ வஸ்திரா நடைபெற இருக்கின்றது. நம் திருக்கோயில் ஆலயத்தில் நடைபெற்ற அன்னையின் சக்தியின் மூலமாக நடைபெற்ற 2 வார்த்தைகளை கோயில் வாசர் எஸ்டி பாடசாலை கூறிய பின்பாக வஸ்திரம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி.